Hi friends, welcome to Nitheesh world. Hi சொல்லு.
ஹாய்.
எங்கள் செல்லக்குட்டி, எங்கள் வீட்டு செல்லக்குட்டி, என்னோடய தம்பி பையன், நித்தியஸ்ரீக்கு மாமா பையன். நாங்கள் எல்லாம் வெளியில் கிளம்பிட்டோம். நித்தியஸ்ரீக்கு இங்கே வந்தால் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாள். இது பாட்டி வீடு அவளுக்கு. பாட்டி வீடு அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி வந்து இப்போ இங்கே வந்து 2 கண்ணுக்குட்டி போட்டிருக்கு. அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. அந்த வீடியோ பார்த்தீங்க. இப்போ அடுத்தது வந்து நாங்கள் எங்கள் ரிலேஷன்லாம் பார்க்க போகிறோம். பக்கத்தில் தான் எங்கள் மாமா, எனக்கு மாமா, தாய் மாமா வீடு இருக்குது. அப்புறம் கோவில்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்க்க போகிறோம். உனக்கு அத்தை வந்து ஹாப்பியாக இருக்கா?
ஆ.
எப்பயுமே வந்து இந்த தாய் வழி உறவுகள்லாம் வந்து ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். நம்மலாம் அண்ணன் தம்பி கூட பிறக்கிறது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் கொடுத்து வைக்காது. அதுவும் இந்த உறவுகள் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தொடரணும் அப்படிங்கிறது வந்து லக்கு தான். நம்ம எதிர்பார்த்தபடி எல்லாருக்கும் எல்லாம் அமைஞ்சிடாது. சில விஷயங்களை வந்து நம்ம விட்டு கொடுத்து போகணும். அதே சமயம் வந்து நம்ம சில விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணணும். நிறையா விஷயங்கள் இருக்குது. அப்போ தான் வந்து உறவுகள் நீடிக்கும். இப்போ அடுத்த ஜெனரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒவ்வொரு குழந்தைகள் வச்சுருக்கிறதுனால இந்த உறவுகள் வந்து கண்டினியூ ஆகுமாங்கிற ஒரு பயம் இருக்குது. அதனால் இருக்கிற உறவுகளை தக்க வச்சுக்கணும். நம்ம நிச்சயஸ்ரீயும் ரெடி ஆகிட்டா. நித்யா வாமா. நம்ம நிச்சயஸ்ரீயும் ரெடி ஆகிட்டா. இப்போ அங்கே போகிற வழியில் இங்கெல்லாம் வந்து முல்லைப்பூ நிறையா கிடைக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் முல்லைப்பூ. மதுரையில் எப்படி மல்லிகையோ அது மாதிரி இந்த டிஸ்ட்ரிக்ட் கடலூர் மாவட்டத்தில் வந்து முல்லைப்பூ, அதுவும் இந்த சீசன் சித்திரை வைகாசிலாம் செம்மையாக கிடைக்கும். அதனால் அதை வாங்கி நாங்கள் நிறையா வச்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம நிச்சயஸ்ரீ வந்து பஸ்ஸில் வரப்போகிறா. காரு ஆட்டோவில் போயிட்டு போர் அடிச்சு போச்சு எங்களுக்கு. அதனால் இங்கே சூப்பராக பஸ்ஸில் போக போகிறோம். வாங்க பஸ்ஸில் எப்படி என்ஜாய் பண்ணுறோன்னு பார்க்கலாம். 30 25 ரூபா போட்டு 2 முழம் கொடுங்க, இல்லை 3 முழம் கொடுங்க. எத்தனை முழம்?
ரெண்டு எத்தனை மழை?
சரி 2 கொடுங்க. கட் பண்ணுங்க ரெண்டா.
ஏன் முழுக்க முடியா?
முல்லைப்பூ எவ்வளோ?
முல்லை 20 ரூபா. சரிமா?
அது ஒரு 40. இது எவ்வளோ?
அது 50 ரூபா.
50. எவ்வளோ மணமா.
கவரில் போடணுமா?
என்னம்மா?
கவரில் போடணுமா?
இல்லை இல்லை வச்சுக்கதான்.
இந்த
இங்கே பார்த்தா தேட்ரு, இதெல்லாம் bus வர இடம். ஏய் bus வந்துருச்சு, போலாம் வா வா பிரியா. ஆமாம் புள்ள போட்டுக்கோ.
கூட்டமாக இருக்கு, உட்கார இடம் கிடைக்காது.
இருக்கு இருக்கு, அங்கே பஸ் ஸ்டாண்டில் இறங்கிடுவாங்க. அம்மா தான் இருக்கிறதுல. நாங்கள் பூ வாங்கிட்டு இருக்கும்போதே bus வந்துருச்சு. டக்குன்னு ஏறி உக்காந்துட்டோம். எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் எந்த வண்டியில் ஏறினாலுமே பாட்டு போட்டுருவாங்க. ரொம்ப ஜாலியாக இருக்கும். இந்த ட்ராவலுக்குள்ள அந்த டயர்ட்னஸே இருக்காது. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி நாங்கள் அந்த bus travel பண்ணுவோம். அதனாலேயே எனக்கு எங்கள் ஊரில் வந்து பஸ்ஸில் போகிறது எங்கே போனாலும் பிடிக்கும். இங்கேருந்து பக்கங்கிறதுனால ரொம்ப ஜாலியாக இருந்தது. பசங்களுக்கும் வந்து ஒரு நல்ல புது அனுபவம். பஸ்ஸில் போகிறது அப்படிங்கிறது எங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஜாலியாக இருந்தது. இங்கே நிச்சயஸ்ரீயை பொறுத்த வரைக்கும் இது ஏதோ அழைச்சிட்டு போறாங்க, எங்க எங்கன்னு கேட்டுட்டே இருந்தா. பாத்தீங்கன்னா இது வந்து மைன்ஸ் தெர்மல் பவர் பிளான்ட்டு, நிலக்கரியில வந்து கரண்ட் எடுக்கிறது அந்த இடம் இது. நிலக்கரி வந்து கன்வேயர் பெல்ட்ல கீழே போயிட்டு இருக்கும் பாலத்துக்கு கீழே. பஸ் ரொம்ப வேகமா போச்சு. காத்து சைட்ல, அதுவும் பஸ்ல ஏறி உட்காந்தாலும் இந்த சைடு சீட்டு கிடைச்சா எத்தனை வயசானாலும் நமக்கு வந்து ஒரு ஜாலினஸ் கிடைக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பஸ்ஸில் சைடில் உட்காந்துக்கிட்டு காற்று வாங்கிட்டே பாட்டு கேட்டுட்டு போகிறது. எவ்வளோ தூரம் வேணாலும் நான் ட்ராவல் பண்ணிடுவேன், எனக்கு அந்த டயர்டே தெரியாது. அதே மாதிரி எனக்கு வந்து சைடு சீட்டு கிடைச்சது. ஏறும்போது நிறைய கூட்டம் இருந்தது. அப்புறம் பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கிட்டாங்க. நாங்கள் வந்து இறங்கியாச்சு பாலக்கரையில். ரொம்ப சூப்பராக அந்த சீக்கிரம் வந்துட்டோம் அங்கேருந்து.
தங்கமணி கார்டன் போகணும்.
இதுதான் வந்து பாலக்கரை.
எங்க?
ஆமா, ஃபர்ஸ்ட் ஆத்துக்கு போயிடலாம்.
சரி.
இது வந்து மணிமுத்தாறு ஓடுது, பழமலைநாதர். 4 கோபுரங்கள் இருக்கும். ரொம்ப பிரசித்தி வாட்டது. காசிக்கு நிகரான ஒரு பவர். ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸ். நல்லா பிடிச்சிக்கப்பா. பாத்தீங்கன்னா கோவில் பாருங்க, இங்க இருந்து அந்த கோவில் காட்டுமா,
அதுல இருக்குல்ல.
கோவில் காட்டுங்க வந்து. இது வந்து பழமலைநாதர் கோவில். மணிமுத்தாறு பாருங்க, இதுல வெள்ளம் வந்துச்சுன்னா ஃபுல்லா பாலம் மேல வரைக்கும் வரும்.
அவனை புடிச்சுக்கோ.
கோபுரங்கள் வந்து 4 கோபுரங்கள் இருக்கும்.
நாலு கோபுரம் இல்ல, நாலு கோபுரமே தான்.
அழகா ஒரே வியூ சூப்பரா.
1 2 3 4.
வரமாச்சல நல்லா பார்க்கலாம்.
ரொம்ப அருமையான அந்த பாலக்காய் ரெண்டு பக்கமும் நிறைய கடைகள் இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கு அந்த இடத்துக்குலாம் வந்து அப்படியே இந்த காத்து பட்ட உடனே நமக்குள்ள ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அவ்வளவு ஒரு ரம்மியமான ஒரு இடம். பூ வாங்கிடலாம்.
இறங்காத இறங்காத.
இது எவ்வளவு இது? எத்தனை முழம் இருக்கு? முழம் எவ்வளோ? ஒரு 2 கொடுங்க. 50 ரூபாய்க்கு கொடுங்க. இது எவ்வளோ? ஒரு கவர்ல கொடுங்க.
வேற பழம் வேணுமா?
மல்லிகை. ஆமா, மல்லி. இந்த மல்லிகை வந்து வேற மாதிரி இருக்கும். பாத்தீங்கன்னா இது வேற மாதிரி ஒரு மல்லிகை.
அதனால பிஸ்கெட் தான் சாப்பிடுவாங்க.
ஆ.
அவங்க பிஸ்கட்லாம் தான் சாப்பிடுவாங்க. அதனால பிஸ்கெட் எடுத்து வாங்கியாச்சு. பெரியவங்கல்ல வயசுல, அதனால பழங்கள் மிக்சர்லாம் வாங்கிட்டு போனாலும் சாப்பிட மாட்டாங்க. தாத்தா பாட்டி ஓகே, வெளியில அங்கே போயிட்டு பார்க்கலாம்.
பாத்துதான்.
கடை வீதி எல்லா விதமான பொருளுமே வாங்கிடலாம். ஒரு பக்கம் கோயிலுக்கு போகிற வழி, இப்படி நேராக வந்து சேலம் போகிறது.
அக்கா இங்க ஒரு கோபுரம் இருக்கு.
ஏதாவது கிடைக்குமாப்பா? லேட் ஆகுமா?
அத்தை.
ஆ, அது என்ன நித்யா? குட்டி பாப்பானா இல்லை? ம், எல்லாம் வந்து ஆல்பம் பார்க்குறாங்க. ரொம்ப வருஷம் ஆச்சு வந்து. இவ பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்னு. சரி சரி, விளையாடு. தொடக்கிற வாயெல்லாம் வைக்கக்கூடாது என்ன? ம் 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 சரி சரி, விளையாடு விளையாடு. அப்படி செய்யுதா? அச்சோ, கண்ணை வலிக்கும்ல, நீ காற்று ஊதுறல, அதான் அப்படி இருக்கும். ஓகேவா? பசிக்குதாம்மா? சரி, பிஸ்கட் கொடு. இதோ இருக்கு பிஸ்கட். சரியா? ஓகே, ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, பார்க்கலாம். மாமா பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கோம். அதனால் எங்களுக்கு எல்லாம் பாருங்கள், சீஸ் பால் பண்ணுறா. ஒரே கரண்ட் வேறு இல்லாதனால இந்த இன்வெர்ட்டரில் ஓடுதா, அது இதாக இருக்குது.
லைட் ஆன் பண்ணிக்கோங்க.
ஓகே, சூப்பராக சீஸ் பால் ரெடி ஆகிட்டுருக்கு. ஃப்ரை பண்ணுவோம். நாங்கள்லாம் டயட்டில் இருக்கிறதுனால ஒன்று ஒன்று சாப்பிட போகிறோம், அவ்வளோதான். அவள் வீடியோவில் வரமாட்டாளாம், அதனால் அவள் பிரியா தான் பார்க்குறா. பிடிச்சிருக்கா பிரியா? ம் சரி. ஹாய் செல்லக்குட்டி, சீஸ் பால் உனக்கு பிடிக்குமா? ஆ
பிடிக்க சொல்லுங்க.
சரி, ஓகே. நாங்கள் சீஸ் பால் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்ப போகிறோம். பாய். இங்கே வந்து மெதுவா மெதுவா. ஆ, சீஸ் பால். ஆ, போடு பொறுமையா, அழகாக கை பொறுமையா வை. அவ்வளோதான். இன்னும் உருண்டை செய் பார்ப்போம். உருண்டை உருண்டை செய்.
அத்தை பீச்சுக்கு எப்ப போக?
எங்கள் எல்லாருக்கும் வந்து டிஃபன் வந்து சீஸ் பால் இன்னைக்கு. என்னடா
பீச்சு.
பீச்சுக்கா போகலாம். ம், நல்லா ரவுண்ட் பண்ணிவிட்டு வைங்க பார்ப்போம். ம், அதுக்கு பேர் என்ன? சீஸ். ஆ, ரவுண்ட் பண்ணி அழகாக அமுக்கி உருண்டை பண்ணுங்க. அவ்வளோதான், பால் பண்ணியாச்சு. அப்பா
அப்பப்பா, பெரிய உருண்டையா இருக்கே.
ம், போதும் போதும். ம்,
சீம கொழக்கட்டை ரெடி.
அதை கிளறி விடுங்க. ம்,
பொறுமை பொறுமை.
பொறுமையா.
பொறுமையா செய்யுங்க.
ம், இவ செஞ்சிருவா, பிரியா தான் கொஞ்சம் பயப்படுவா. இந்த உருண்டை கூட போட மாட்டா அவ. இவளாவது போட்டால.
அம்மு அதுலயே வச்சிருங்க.
ம் சரிடா, ஓகே ஓகே ஓகே, நாங்கள் சாப்பிட்டுட்டு கிளம்ப போகிறோம்.
இரு இரு, போதும் போதும்.
ஓகே பாய் சொல்லு.
பாய்.
Thank you for வாட்சிங் சொல்லு.
பாய்.
ம் சொல்லு, thank you for வாட்சிங்.
பாட்டி.
<laughs> ஓகே. ஆ சுட்டுச்சா? அது சரி, ஓகே.
சரி வா. டைம்.
கிண்ணத்தில் போட்டு தரேன் இரு. Okay bye.
பாய்.